உலகெங்கும் வாழும் Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், எல்லாத்தோடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது?
Thulam ராசிக்காரங்களுக்கு இந்த எட்டாம் வீட்டில் வரக்கூடிய அந்த குருவானது என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு இந்த எட்டாம் வீட்டு பலனை கொடுத்துருமோ அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்கும். குரு வந்து துலாமுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால எட்டில் மறையிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது அது முழுக்கமான பலனை, முழுவதுமான ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லும் போது தயால குணம், அதாவது இரக்க குணத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. நீண்ட ஆயுள் தரக்கூடியதாக இந்த குரு வரும்போது உங்களுக்கு இருக்கும். அயன சயனத்துக்குள்ள சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நல்ல குடும்பம் அமையக்கூடியதாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள்னால் வரக்கூடிய ஒரு சில மகிழ்ச்சியான சூழ்நிலை வர உலகியல் சுகங்களை போற்றக்கூடியதாக வரக்கூடியதாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகும். இந்த எட்டாம் இடத்து குரு அப்படிங்கிறது கெடுதலை பண்ணாது. ஏன்னா எட்டாம் இடம் குரு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் இன்னும் நல்ல யோக பலனை கொடுக்கும். குரு திசையாக இருக்கும்போது நூறு சதவீதம் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனமாகும். இந்த ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்ற பார்வை மூலயமாவும் பலன் கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையும் இருக்குது. எட்டாம் இடத்துல குரு வரும்போது பிள்ளைகளால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகளால் நல்ல மதிப்பு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய குரு திசை நடந்துட்டு இருந்ததுன்னா இன்னும் யோக பலனை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். எட்டாம் இடக்கும் போது தீர்க்க ஆயில் ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இது தீர்க்கக்கூடியதாக துலாமுக்கு அமையும். துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு நல்லா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. இருந்தாலும் குருவோடைய எட்டாம் இடத்தை பலனும் செய்வார். இன்கேஸ் உங்களுடைய ஜாதகத்தில் குரு அவயோகியாக இருந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னா அது அது மூலியமாகவும் சில சில கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். தொழில் எடுக்கப்படுற கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இடத்துல எச்சரிக்கை நிதானம். மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால தீர்க்க ஆயுள் மாங்கல்யம் அப்படிங்கிறது நிலைக்கு உங்கள் கணவருடைய ஆயுள் அப்படிங்கிறது நல்ல நீட்டிப்பு கொடுக்கக்கூடியதாகவும், இப்போது ஏதாவது உடல்நிலையில் தொந்தரவு இருந்தால் அது சரியாகக்கூடிய நல்ல யோக பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். சரி, இந்த எட்டாம் இடத்துலேருந்து ஐந்து ஏழு ஒம்போதாம் பார்வையாக முதல்ல எட்டாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது விரயம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயங்களான திருமணம் நடக்கக்கூடியதாகவும் உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடியதாகவும் உங்கள் அமையும். சில பேர்த்துக்கு உங்களுக்கே திருமணம் ஆகாமல் இருந்தார்னா திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோக பிராப்தம், சுப நிகழ்ச்சிகள் யோ நடக்கக்கூடிய யோக பிராப்தம், சுப விரயங்களை நடக்கக்கூடியதாகவும், சில பேர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதாகவும் தொழில் பண்ணக்கூடியதாகவும் இந்த காலகட்டங்களில் அமையும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம் பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய நல்ல யோகத்தை கொடுக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாகும். அதே மாதிரி வாக்கு உங்களுடைய சொல் செயலுக்கு அப்படிங்கிறது சொல்லுக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும். இவ்வளோ நாளாக யாருமே என் பேச்சை கேட்கலைங்க, என்னோடய பேச்சோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மதிப்பு அதிகமாகக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக உருவாகும். எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கும்போது சொத்து சுக சேர்க்கை, தாயாரோட உடல்நிலை அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சரியாகக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். இந்த நாலாம் இடத்து பலன் அப்படின்னு சொல்லும் போது வீடு மனை மட்டும் வாங்காமல் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவாங்க. சில பேர் வந்து வீடு குறைஞ்சபட்சம் வீடு கட்டி நல்ல ஒரு வீடு மனையாவது வாங்கி போடுவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எல்லாமே புதுசாக வாங்கக்கூடியதாகவும் உயர் ரக வண்டி வாகனங்களையும் உயர் ரக வீடு மனை வா வாசலை கட்டுறதுக்கும் நல்ல யோக பிராப்தம் இந்த குரு பார்வையானது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது இந்த மாதிரி ஒரு சுபிட்சமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுத்த காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு குரு வக்ரம் அடையும் போது ஒரு சேஷ்டை பண்ணியிருக்கும், பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஆனால் இனிமேல் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் விலகி குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். எட்டில் வரக்கூடிய குரு துலாமுக்கு சாதகமே அப்படின்னு சொல்லணுமே தவிர அது பாதகமே கிடையாது. ஏன்னா துலாம் உங்களுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால அவர் எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த எட்டில் வருகின்ற குரு உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குற பார்வை மூலியமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.